ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே வர்ற பக்தர்கள் ஒவ்வொருத்தரையும் நாங்கள் வந்து பேட்டி எடுத்துகிட்டு வரோம். அதாவது அவங்களுக்கு இங்கே வந்து சாமியால் பல விஷயங்கள் வந்து முடியுது. அப்படி முடியும் போது அவங்க வந்து அந்த என்ன நிகழ்ச்சி நடந்தது சாமியால் எங்களுக்கு அப்படின்றத அந்த உண்மையான நிகழ்ச்சியை நம்மளோட வந்து பகிர்ந்துக்கிறாங்க. இவ்வாறு அவங்க பகிர்ந்துக்கும் போது மற்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கலையே நமக்கு அப்படின்னு ஏங்கும்போது இந்த நிகழ்ச்சியை அவங்க பார்க்குறதுக்கு வாய்ப்பு ஏற்பட்டதுன்னா இந்த கோயிலுக்கு வந்தால் நமக்கும் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு இவங்க சொல்கிற விஷயங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஒரு உபயோகமாக இருக்கும். மேடம், உங்கள் பேர்?
கீர்த்தனா.
கீர்த்தனா. பாப்பா?
நித்திலா.
நித்யா. இவங்க அம்மா அப்பாவா?
மாமனார் மாமியார்.
மாமனார் மாமியார். இவங்க நீங்கள் உங்கள் பேர் மேடம்?
கலைச்செல்வி.
நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா?
செல்லமுத்து.
இல்லை, ஹவுஸ்.
ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க. குழந்தை இல்லை, எதுக்காக நீங்கள் முதல் முதல்ல கோயிலுக்கு வந்தீங்க?
குழந்தை.
குழந்தை இல்லைன்னு தான். எத்தனை வருஷமாக வந்தீங்க, வந்துட்டுருக்கீங்க கோயிலுக்கு?
இப்போது 2-3 வருஷமாக வரும்.
3 வருஷமாக வரீங்க. வீடு எங்கே இருக்குது உங்களுக்கு?
பெரியார் நகர்.
பெரியார் நகர்லேருந்து வந்தீங்க. நீங்கள் வந்து 9 நாள் வந்தீங்களா, 9 வாரம் வந்தீங்களா?
9 நாள்.
9 நாள் வந்தீங்க. இந்த 9 நாளில் உங்களுக்கு வந்து இந்த விஷயம் எப்போ குழந்தை வேணும்னு வந்தீங்க, அப்புறம் அபிஷேகம் பண்ணீங்களா?
ஆ,
அபிஷேகம் உங்கள் கையால் பண்ணீங்க. அப்புறம் குழந்தை எப்போ நின்றுது?
அப்புறம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் திருமணம்
ஒரு 1 இயரில் உங்களுக்கு அந்த இது முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு பாப்பாவும் பிறந்துட்டா இல்லையா? பாப்பாவுக்கு என்ன பேர் வச்சேன்னு சொன்னீங்க?
நெத்திலா. நெத்திலா.
நித்திலா. சரி, இப்போ வந்து ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. 2 வருஷம், 2 வயசு ஆகுதா பாப்பா?
1.5 வயசு.
1.5 வயசு ஆகுது. சரி, இதுக்கப்புறம் என்ன கோரிக்கை வேணும்னு நினைக்கிறீங்க சாமிகிட்ட? ஏன்னா இப்போ குழந்தை இல்லாதவங்க, உங்களுக்கு எத்தனை வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தது?
5 வருஷம்.
5 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முதல் முதல்ல அந்த குழந்தை இல்லை இந்த கோயிலுக்கு வரணும்னு யார் சொல்லி வந்தீங்க?
என்னுடைய ஃப்ரெண்டு அட்வொகேட் கோபி வேணுகோபாலுங்கிறவர், அவர் தான் சஜஸ்ட் பண்ணார். அதனால் நாங்கள் வந்தோம்.
இந்த கோயிலுக்கு போங்க உங்களுக்கு முடிஞ்சிடும் அப்படின்னு.
அப்படின்னு அவர் சொன்னார். ஏன்னா
கண்டிப்பாக 12 வருஷம் 10 வருஷம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்தது.
அவருடைய மகளுக்கு அந்த மாதிரி ஆச்சுன்னு சொன்னார்.
ஓஹோ, அவங்களுக்கு எத்தனை வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தது?
அவங்களுக்கு கொஞ்சம் கூட.
ஓ, அப்படி சொல்லி அவங்களுக்கும் குழந்தை பிறந்தது. இந்த கோயிலுக்கு வந்து 12 வருஷம் குழந்தை இல்லை, 10 வருஷம் குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே வந்து குழந்தை பிறக்குது. அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வந்தீங்க.
ஆமாம்.
அந்த நம்பிக்கை கடவுள் வந்து காப்பாற்றுற மாதிரி உங்களுக்கும் ஒன்று கொடுத்துட்டாரு.
ஆமாம்
இன்றைக்கி நீங்கள் நன்றி சொல்ல வந்திருக்கீங்க சாமிக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது நமக்கும் இந்த மாதிரி குழந்தை இல்லாத இருந்தால் நமக்கும் இந்த கோயிலுக்கு வந்தால் நிச்சயமாக குழந்தை கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு வர்றதுக்கு உங்களுடைய பேட்டி வந்து அவங்களுக்கு நல்ல பயனுடையதாக இருக்கும். இப்போ உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே ஒர்க் பண்ணுறாரு?
டெலிகாமில் நோக்கியா.
நோக்கியாவில் ஒர்க் பண்ணுறாரு. இதுக்கப்புறம் ஏதாவது சாமிகிட்ட கோரிக்கை வைக்கணும்னு வந்திருக்கீங்களா?
நல்லா இருக்கணும், அவங்களுக்கு பீஸ்ஃபுல்லான வேலை கிடைக்கணும்.
அவ்வளோதான்.
பையன்
பாப்பா கிடச்சிது.
ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும்.
அது கண்டிப்பாக கிடைக்கும். இது கொடுத்தா கடவுள் அது கொடுக்க மாட்டாரு, நிச்சயமாக கிடைக்கும். அதனால் அதெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து 100 மெம்பர்ஸ் வராங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 90 மெம்பர்ஸ்க்கு வந்து பையன்தான்.
ம்.
பொண்ணு வேணும் எங்களுக்கு, முதல் குழந்தை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அது பிறந்தா போதும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பொண்ணு உங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் எதுவாக இருந்தாலும் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இது கிடைக்கும் போது நமக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு கிஃப்டாக தான் நமக்கு கிடைக்குது. ஏன்னா மற்றதெல்லாம் நம்ம எல்லா செல்வத்தையும் வாங்கிடலாம், இந்த பிள்ளை செல்வன்றது வந்து கடவுள் நமக்கு போடுற ஒரு கிஃப்ட்டு தான் நமக்கு. அதனால் அடுத்தது உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை, அவங்க மாமனார் சொன்ன மாதிரி ஒரு ஆண் குழந்தையும் பிறக்கட்டும். அப்போவும் நீங்கள் வந்து ஒரு நன்றின்னு ஒரு வார்த்தை வந்து சொல்லுங்கள், நிச்சயமாக அது நிறைவேறும் உங்களுக்கு. சரிங்களா?
ரைட். ரொம்ப நன்றி.
Thank you sir.
Sairam.
Sairam. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kolathur Baba Temple சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you sir.
Thank you.